அவர் பாட்டுக்கு விளாண்டுட்டு இருக்காரு. ஆப்பிள் ஊட்டினோம், ஆப்பிள் சாப்பிடலை இன்னைக்கு. நேற்று ஃபுல்லாக சாப்பிட்டுட்டாங்க. அரை ஆப்பிள் வேக வச்சு சாப் கொடுத்தோம். இன்றைக்கி கொடுத்ததுக்கு இன்றைக்கி சாப்பிடலை, விளாண்டுட்டு இருக்காரு. அங்கே பாருங்க, அவங்கள பார்க்குறாங்க எப்படின்னு. சுஜு, உன்னை எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, ஹாய் சொல்கிறியா நீ? ஆ, டெய்லி உன்னை காட்டிகிட்டு இருக்கேன்ல நான். ஆ, நீ பாட்டு விளாண்டுட்டு இருக்க. சிக்கு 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 சிக்கு. ஏ, அந்த கார்ட்ஸ்லாம் வாங்கணும்ல, அது அங்கே இருக்கோ, காட்ட முடியாது. நாளைக்கு எடுத்து படிச்சிச்சுன்னா காட்டலாம். என்னம்மா என்னம்மா இந்த ஃப்ளாஷ் கார்டெலாம் நாங்கள் இன்றைக்கி வாங்கினோம் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டு. அனிமல்ஸு, அப்புறம் ஃப்ரூட்ஸு, கலர்ஸு அந்த மாதிரி. ஆனால் அது சார் எங்கே பார்க்குறாரு? வேறு விளையாட்டு தான் விளாண்டுட்டு இருக்காரு. வாய்க்குள்ளே கையை விடவும், ரெண்டு காலை பிடிச்சிக்கவும். என்னம்மா என்னம்மா சுஜுமா சுஜு குட்டி அது ஆகு என்னம்மா நீயே சிரிச்சிட்டு இருக்க, இந்தா பிடிச்சிக்கோ. டெய்லியும் இந்த டாய்ஸ் இதை வச்சு தான் விளாண்டுட்டு இருக்காரு. அவரே மூஞ்சில் அடிக்கவும் வாயில் அடிச்சுக்கவும். இந்தாங்க இந்தாங்க பிடிங்க உங்கள் டாய்ஸை. என்னம்மா?